Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் தேவ சித்தத்தின் மையத்தில் இருக்கிறீர்கள். ஆதார வசனம் யோவான் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லை என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவ பக்தியுள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாழ்வின் ஓட்டத்தில் தான் இது நல்லது, இது கெட்டது, இது பாவம், இது நீதி, இது அநீதி, இது அக்கிரமம், இது துணிச்சலான பாவம் என்று இவைகளை தெரிந்து கொள்கிறோம். அனுபவ பாடம். பாவம் என்று அறியாமலேயே நாம் பாவம் செய்து கொண்டிருந்த காலம் உண்டு. நமக்கு இது புரிந்ததோ இல்லையோ என்று நமக்கு தெரியும் முன்னே கர்த்தருக்கு தெரியும். நாம் சாட்சி சொல்ல வேண்டியதில்லை. பாவிகளை ரட்சிக்கத்தான் இயேசு வந்தார். பாவிகள் மீது அவருக்கு வருத்தமோ கோபமோ இல்லை. பாவத்தின் மீதுதான். பிசாசின் செயல்களை அழிக்க வந்தவர், இழந்து போனதை தேட வந்தவர், ரட்சிக்க வந்தவர். நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டோம். ஞானஸ்நானம் எடுத்து தேவ நீதியை நிறைவேற்றியும் விட்டோம். மறுபடியும் பிறந்ததினால் தெய்வ குடும்பத்தில் பிரஜையாகிவிட்டோம். ஒழுங்காக சபைக்கு போகிறோம், தசமபாகம் காணிக்கைகளை செலுத்துகிறோம். இதனால் நாம் பரிசுத்தவான்கள் ஆகிவிடவில்லை, ஆகி கொண்டிருக்கிறோம். ஒன்றை விட்டு இன்னொன்றை கையில் எடுத்துக்கொண்டு தேவனுடைய வழியில் நடப்பவர்களே பக்தி உள்ளவர்கள், அவர் சித்தத்தை செய்பவர்கள் தான் பரிசுத்தவான்களாக ஆகி கொண்டிருக்கிறோம். எதை விடுவது, எதை எடுப்பது என்பதும், சிலதை விடுவதை நமக்கு பிடிக்காமல் இருக்கலாம், நமக்கு எடுப்பதும் பிடித்தமில்லாமல் இருக்கலாம். நம்முடைய விருப்பு வெறுப்பு கிறிஸ்துவ வாழ்வில் ஒன்றும் ஒரு காசுக்கும் பெறாது. பாவம் என்று தெரிந்திருப்பதை, இது கர்த்தருக்கு பிடித்தமில்லை என்பதை தெரிந்திருப்பதை விட்டுவிட வேண்டும். அது நமக்கு குத்துனாலும் சரி, இடித்தாலும் சரி, இது நல்லது, இது நீதி, இது கர்த்தருக்கு பிடிக்கும் என்பதை கையில் துணிச்சலாக எடுக்க வேண்டும். நமக்கு முடியாமல் இருந்தாலும் அதை முடிய வைப்பார். இதுதான் வாழ்வின் ஓட்டம், நிதர்சனம். பாவம் என்பது உலகத்தில் என்னென்னவோ செய்தால் பாவம் என்று வரையறுக்கிறார்கள். ஆனால் நமக்கு தேவ திட்டத்திற்கு, அவருடைய சித்தத்திற்கு, தேவனுக்கு எதிரடையாக வேண்டுமென்றே எதிர்த்து நிற்பது, பேசுவது, செயல்படுவது பாவம். இப்படிப்பட்டவர்களுடைய வழி, பலி, ஜெபம் அருவருப்பானது என்கிறார் கர்த்தர். இப்படிப்பட்டவர்கள் கெட்டு போவதும் அவருடைய சித்தம் அல்ல. இதை நாம் நன்றாக அறிந்திருத்தல் அவசியம். இவர்கள் மனம் திரும்பி அவரிடம் வர வேண்டும் என்பது அவருடைய சித்தம். அப்ப தகப்பனுடைய சித்தம் என்ன? வீட்டில் தகப்பன் எல்லோரையும் கூட்டி வைத்து வாருங்கள், அமருங்கள், என்னுடைய சித்தம் என்னதென்று விளக்குகிறேன் என்று சொல்வதில்லை. பிள்ளைகள் நாளாக நாளாக தகப்பனுடைய சித்தம் என்ன என்பதை, விருப்பம் என்ன என்பதை, அவருக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என்பதை அறிந்து கொள்கிறார்கள். ஒரு சில சமயங்களில் போ, இதை செய், அப்பா சொல்கிறேன் இல்லை, போய் செய் என்கிறார்.
பிடிக்காவிட்டாலும் பிள்ளைகள் செய்கிறார்கள். ஏன் செய்கிறார்கள்? தகப்பன் தனக்கு நல்லதுதான் செய்வார், எதை செய்த சொன்னாலும் அது தனக்கு நன்மை இருக்கும் என்று அந்த வளர்ந்த பிள்ளை அறிந்து கொள்கிறது. அதுபோலவே நாமும் அனுபவத்தின் மூலமாகவும் சபையில் கற்றுக் கொடுக்கப்படுகிற மூலமாகவும் வேத பாட வகுப்பின் மூலமாக பைபிள் ஸ்டடி கட்டாயம் அட்டன் பண்ண வேண்டும். ஆராதனையின் போதும் போதகர் தேவனுடைய சித்தத்தை கோடிட்டு காட்டுகிறார். இவைகள் மட்டுமல்ல, வேதத்துள்ள சாட்சிகள் நின்று பேசுகின்றன. காலத்திற்கும் படிக்க வேண்டும் வேதத்தை, அப்பொழுது நாம் சித்தத்தை தெரிந்து கொள்ளலாம். அவருடைய சித்தம் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் கலங்க வேண்டாம். அவர் எதையெல்லாம் செய் என்று சொல்கிறாரோ அதெல்லாம் அவர் சித்தம்தான். அவரது சித்தம் செய்ய பலனும் தருகிறார். அதிகாலை எழும்புவது அவருக்கு முதன்மையான நேரத்தை ஒதுக்கி ஆராதித்து நன்றி செலுத்தி துதி செய்து ஜெபிக்கிறது அவர் சித்தம். அதை நீங்கள் செய்து வருகிறீர்கள். ஆக அவர் சித்தத்தில் தான் இருக்கிறீர்கள். அவருடைய நேரத்திற்காக காத்திருக்கிறீர்கள் விசுவாசத்தோடு. இப்படிப்பட்ட செய்திகளை தொடர்ந்து கேட்கிறீர்கள். சித்தத்தின் நடுவில் இருக்கிறீர்கள். தகப்பனுக்கு பிடிக்காது என்று அறிந்ததும் ஒதுங்கிக் கொள்கிறீர்கள். தேவனுக்கு பயப்படுகிறீர்கள். சித்தத்தில் தான் இருக்கிறீர்கள். ஆக உங்கள் ஜெபங்கள் எல்லாம் அவரிடத்தில் தூபமாய் இருக்கிறது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்று ரெண்டாவது வசனம். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்தில் வரும் கொர்நேலியு அந்நியன். அவன் தேவனுக்கு பயந்தான், தொழுது கொண்டான், தொடர்ந்து நற்கிரியைகள் தான தருமங்கள் செய்தான். இதெல்லாம் அவருடைய சித்தம் என்று அறிந்து அவன் செய்யவில்லை, அவன் செய்தான், அவ்வளவுதான். கர்த்தர் ஏற்ற காலத்தில் தரிசனம் கொடுத்து அவன் அவன் வீட்டார் நண்பர்கள் உறவுகளை ரட்சித்தார். இன்றைக்கு ஏதும் உங்களுக்கு பதில் கிடைக்காத போல இருக்கலாம். ஆனால் நீங்கள் அவரது சித்தத்தில் தொடர்ந்து நில்லுங்கள், செய்யுங்க செய்யுங்கள். உங்கள் ஜெபம் பரலோகத்தையே அசைக்கும், இழுத்து வரும். இதோ தேவனுக்கு பயப்படுகிறவன், தேவ சித்தத்தில் இருப்பவன் இருப்பவன் என்று மக்கள் உங்களை கை நீட்டி அடையாளம் காட்டுவார்கள். சாட்சிகளாக இருப்பீர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பீர்கள், சந்தேகமே இல்லை. ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது சித்தத்தில் இருந்து உமக்கு பிரியமானவைகளை செய்ய போதியும் கர்த்தாவே, கற்றுத்தாரும், அதை பெலன் தாரும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.